ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். குரூப் 4 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக நம்ம சேனலில் குரூப் 4க்கு GK syllabus wise batch வந்து இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இன்னும் அந்த பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க இன்றைக்கி ஈவினிங்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஈவினிங் 7:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேர் டு ஸ்டடி PDF வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிவிடுவோம், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஹிஸ்ட்ரியில் பார்ட் 1ல் உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், இது ரெண்டும் புக்கில் வந்து எங்கே கவர் ஆகுதோ ஸோ அதை வந்து பிடிஎஃபாக கட் பண்ணி நம்ம மெர்ஜ் பண்ணி ஸோ மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு எல்லா டெஸ்ட்டுக்குமே வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ டோட்டலாக 55 டெஸ்ட் வந்து இதில் நம்ம கவர் பண்ண போகிறோம். 55 டெஸ்ட்டுக்குமான டோட்டல் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350. ஸோ இதை வந்து நீங்கள் Gpay அல்லது Phonepe மூலமாக ஸோ இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் Screenshot எடுத்து அனுப்புங்க. ஸோ அனுப்புனதுக்கு அப்புறமா உங்களை டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் கொஷின் பேப்பர் வந்து ஈவினிங் 7:30 மணிக்கு பிடிஎஃபாக வரும். ஸோ 8:30 மணிக்கு ஆன்சர் கீ வரும். ஸோ OMR ஷீட்டை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் கீயை வச்சு வெரிஃபை பண்ணிவிட்டு எவ்வளோ மார்க் அப்படின்றத நாங்கள் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம், அதில் நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். ஸோ டெஸ்ட் எழுதுறதுக்கான டைம் வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ், சரிங்களா? ஸோ இன்றைக்கி நீங்கள் நாங்கள் கொஷின் பேப்பர் வந்து போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் எழுதி டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். ஸோ மார்க்கை வந்து அப்லோட் பண்ணலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம், சரிங்களா? ஸோ இந்த ஷெடியூல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களோட நண்பர்களுக்கும் வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கிட்டோம். ஸோ இதில் டோட்டலாக 55 டெஸ்ட்டு கவர் ஆகுது. இது வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு ஜூன் 5ஆம் தேதி வரைக்கும் போகுது. ஸோ கரெக்டாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஜிகேல கண்டிப்பாக உங்களால் ஸோ 80+ வந்து ஸ்கோர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிவி அப்லோட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க அப்லோட் பண்ணிவிடுங்க. ஸோ எல்லாருமே வந்து மேக்ஸிமம் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஏதோ ஒரு கரெக்ஷனுக்காக ஏதோ ஒரு வெயிட்டிங்கில் இருப்பீங்க. ஸோ அவங்க வந்து மறக்காமல் இன்றைக்குள்ளே பண்ணிவிடுங்க. ஸோ இன்றைக்கி பண்ணாதவங்க ஸோ நெக்ஸ்ட்டு கவுன்சிலிங் ப்ராசஸ்க்கு வந்து கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி அப்லோட் பண்ணிவிடுங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.